Hello friends, welcome back to our channel. இது உங்கள் GS tasty kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொத்தமல்லி சட்னி எப்படி இந்த மாதிரி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் பூண்டை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இஞ்சி, 2 தக்காளி, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம கொத்தமல்லியை கட் பண்ணுவோம். கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணணும் தேவையில்லை, கொஞ்சம் மீடியம் சைஸுக்கு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இந்த வாறு நம்ம மீடியம் சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பச்சை மிளகாவை பார்க்கலாம். பச்சை மிளகாவும் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம தக்காளியில் அடிபாகத்தை எடுத்துருங்க. இப்போ நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணலாம். இது மாதிரி நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இஞ்சியை பார்ப்போம். இஞ்சியும் இதே தக்காளி மாரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது போல் நம்ம இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். வாங்க இப்போ நம்ம சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் காஞ்ச மிளகா நம்ம 4 ஆட் பண்ணிடலாம். காஞ்ச மிளகா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கிய, அதாவது பொடியாக கட் பண்ணி வச்ச இஞ்சியும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிடலாம். அடுத்து அது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டை ஆட் பண்ணிடலாம். பூண்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி நம்ம பொடியாக நறுக்குனதை இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடலாம். தக்காளி நல்லா கொழைய வேகணும், அப்போ தான் நம்ம சட்னிக்கு டேஸ்ட் தரும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. கொத்தமல்லி ஒரு நிமிஷம் வெந்தால் போதும், ஓவராக வேகக்கூடாது. இப்போ நம்மளுக்கு நல்லா ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து அடுக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு, ஆறுனதுக்கு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்ச கலவையை அதில் ஆட் பண்ணிடலாம். மூடி போட்டு நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம தாளிப்புக்கு பார்க்கலாம். தாளிப்புக்கு அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, அடுத்து நம்ம கடலப்பருப்பை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடலாம். அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்ச சட்னியை இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடலாம். சட்னி ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கலாம். சட்னி அரைச்ச அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடலாம். தண்ணி ஆட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிடுங்க.
இந்த சட்னி வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த கொத்தமல்லியில் இருக்கிற பச்சை வாசனை போகும். இந்த மாதிரி நல்லா சட்னி கொதித்ததுக்கப்புறம் நம்ம பிளேட்டிங் பண்ணலாம். அருமையான ருசியான கொத்தமல்லி சட்னி ரெடி. இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.